இந்த ரெசிபியை இப்போ நீங்கள் செய்யாமல் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி அடுத்த வருஷம் சீசனுக்கு தாங்க செய்ய முடியும். ஸோ அப்படி ஒரு டேஸ்டான மாம்பழத்தை வச்சு தான் செய்ய போகிறோம். இந்த வாங்க இந்த டேஸ்டான மேங்கோ ரெசிபி எப்படி செய்யலான்றதை பார்த்துடலாம்.
ஸோ.
இதுக்கு ஒரு மேங்கோ எடுத்துக்கலாம். நல்ல பழமாக எடுங்க, புளிப்பு கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. ஒரே ஒரு மாம்பழத்தை வச்சு இவ்வளோ சூப்பராக செய்யலான்னு ஆச்சரியமாக தாங்க இருந்துச்சு. அந்த மாதிரி ஒரு டேஸ்டான ஒரு ஸ்வீட் தான் செய்ய போகிறோம். இப்போ மாம்பழத்தில் உள்ள அந்த மேலே உள்ள சதை பகுதியை மட்டும் எடுத்துக்கலாம். அந்த தோல் பகுதியை அப்படியே வந்து இந்த மாதிரி கட் பண்ணிங்கன்னா தனியாக லேயராக வந்துடும். ஸோ இது எல்லாத்தையும் வந்து நம்ம வந்து ஒரே ஒரு மாம்பழத்தில் நம்ம பசங்களுக்கு இப்போ ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ பாருங்கள், அந்த மேலே உள்ள சதைப்பகுதி மட்டும் தனியாக எடுத்துக்கிட்டேன். கொட்டையில் உள்ளது அந்த சதைப்பகுதி கூட நான் எடுத்துக்கிட்டேன். ஸோ இதுக்கு எந்த மாம்பழமாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாங்க. ஆனால் கொஞ்சம் கூட புளிப்பில்லாத மாம்பழத்தை எடுங்க. அப்போ தான் வந்து அந்த ஸ்வீட் வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க ரொம்பவே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இப்போ நமக்கு மேங்கோ ஜூஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் நம்ம வீட்டில் உள்ள பொருளை வச்சு தான் நம்ம சிம்பிளாக செய்ய போகிறோம். இந்த மேங்கோ ஜூஸை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு மாம்பழத்தை தாங்க இந்த மாதிரி வந்து சதை பகுதி மட்டும் எடுத்திருக்கேன். இதை அப்படியே நம்ம மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். ஸோ நீங்கள் பெரிய மாம்பழமாக இருந்தால் ஒரு மாம்பழம், சின்ன மாம்பழம் அரை மாம்பழம் சேர்த்துக்கோங்க. இப்போ அரை கப்பு பால் சேர்த்துக்கலாம். பால் சேர்த்துட்டு அரை கப்பு சுகர் சேர்த்துக்கோங்க. அதாவது கால் லிட்டர் பாலை நல்லா திக்காக காய்ச்சி ஆற வச்சு சேர்த்தாச்சு. இப்போ வந்து நூறு கிராம் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நூறு கிராம் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி பிளண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துருங்க. க்ரீமியாக வருது பாருங்கள். இதை நம்ம வடிகட்டணுங்க. எப்பயுமே ஃபில்டர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஃபில்டர் பண்ணிங்கன்னா தான் வந்து அதில் வந்து கொஞ்சம் கூட குட்டி குட்டி அந்த தோல்லாம் இல்லாமல் இந்த மாதிரி வந்து கிளியராக கிடைக்கும் பாருங்கள். இப்போவே சாப்பிட்லாம் போல் இருக்குது. அவ்வளோ ஒரு க்ரீமியாக இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் தான் நம்ம சூப்பரான ஸ்வீட் செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இப்போ இந்த க்ரீமியான மேங்கோ மில்க் ஷேக் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இது அப்படியே இந்த பேட்டரை வச்சுருங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நார்மலாக நீங்கள் பால் காய்ச்சுற பாத்திரம் வச்சுக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துக்கலாம். நமக்கு அகர் அகர், அதாவது நான் வந்து கப்பில் வந்து ஒரு கப் சேர்த்துருக்கேன். ஸோ நீங்கள் வந்து கரெக்டாக வந்து அகர் அகர் வேகிற அளவுக்கு, அதாவது குக் ஆகிற அளவுக்கு நீங்கள் வந்து ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு இந்த பத்து கிராம் அகர் அகரை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இதில் உள்ள இதை பார்த்தீங்கன்னா நல்லா அகர் அகர் கரைஞ்சிரும். கரைஞ்சதுக்கப்புறமும் இதை ஃபில்டர் பண்ணும். ஏன்னா நம்ம செய்யக்கூடிய ஸ்வீட்டில் வந்து ஒன்று ஒன்றையும் நம்ம வடிகட்டி செய்யும் போது தான் நல்லா வந்து சூப்பராக இருக்கும். அதனால தான் நம்ம வடிகட்டுறோம். ஸோ இப்போ வந்து அகர் அகர் வந்து குக் ஆயிருச்சு. குக் ஆனதுக்கப்புறம் வந்து இதை ஒரு வடிகட்டியை வச்சு அப்படியே சூடோடய நம்ம தாராளமாக வடிகட்டிடலாம். வடிகட்டிட்டு மறுபடி வந்து அதை நம்ம ஹீட் பண்ண தான் போகிறோம். இப்போ பாருங்கள், அகர் அகர் வடிகட்டியாச்சு. மறுபடியும் ஸ்டவ்வில் நம்ம இதை வந்து வச்சிடலாம். வச்சதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே ஆல்ரெடி மேங்கோ ஜூஸ் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பேட்டரை இதோட அழகாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுப்பை வந்து ரொம்ப கம்மியாக வச்சுக்கோங்க. அதாவது ரொம்ப லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும், அதிகமாக இருக்கக்கூடாது. ஏன்னா அகர் அகர் நமக்கு குக் ஆயிருச்சு. இதில் கண்டென்ஸ்ட் மில்க், அதாவது உங்கள்கிட்ட இருந்தால் நீங்கள் சேர்க்கலாம், அப்படி இல்லாட்டி சுகரோட அளவு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. நான் வந்து கண்டென்ஸ் மில்க் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணிட்டு உடனே ஆஃப் பண்ணிடணும். அதிகமாக வந்து அடுப்பில் வைக்கவே கூடாதுங்க. பாருங்கள், இல்லாட்டி அதாவது திரண்டுரும். ஏன்னா இதில் நம்ம பால்லாம் நம்ம சேர்த்துருக்கிறதுனால திரண்டுரும். இப்போ பாருங்கள், நல்லா க்ரீமியாக வந்திருக்கு. அவ்வளோதாங்க. உங்கள்கிட்ட எந்த ட்ரே, அதாவது கேக்கு செய்யக்கூடிய ட்ரேவாக இருந்தாலும் சரி, சில்வர் பாத்திரமாக இருந்தாலும் சரி, இதில் அப்படியே வந்து இந்த ட்ரேவில் அப்ளை பண்ணி வச்சுருங்க. அப்ளை பண்ணி ஒரு ஒரு மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் எடுத்திங்கன்னா ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு சூப்பரான மேங்கோ ஜெல்லி வந்து பர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப ஈஸியும் கூட. இதை செய்யக்கூடியதுக்கு நேரமும் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்தில் செஞ்சு நான் இன்றைக்கி செஞ்சு காமிச்சிருக்கேன்.
ஸோ நான்.
இந்த ஒரு டேஸ்டியான மேங்கோ ஜெல்லி வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. மேங்கோ வச்சுட்டு எப்பவும் ஒரே மாதிரி ஸ்வீட் செய்யக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை நீங்கள் சேவ் பண்ணிட்டு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.